மாபெரும் நடிகர் எஸ் எஸ் ஆர் அவருடைய இயற்பெயர் எஸ் எஸ் ராஜேந்திரன். இவர் சேடப்பட்டியில் தொடக்க கல்வி படித்து கொண்டிருக்கிற போது அவர் தந்தைக்கு நண்பரான சுப்புரெட்டியார் என்பவரின் மூலம் நாடக குழுவில் இணைந்து நடிக்கத் தொடங்கினார். பள்ளி பருவத்திலேயே நாடக குழுவில் சேர்ந்து நடித்தார். அந்த நாடக குழு ஆறு மாத பயணமாக நாடகம் போட்டு கலை நிகழ்ச்சி நடத்துவதற்காக மலேசியா செல்ல இருப்பதை அறிந்த அவருடைய தந்தையார் அவர்கள் எஸ் எஸ் ஆர் அவர்களை மீண்டும் படிக்க வைக்க நாடக குழுவிலிருந்து அழைத்து வந்துவிட்டார். பின்னர் வத்தலக்குண்டில் இருந்த உறைவிடை பள்ளியான ஏஎம்சிசி உயர்நிலைப் பள்ளியில் ஆறாம் வகுப்பில் சேர்த்து விடப்பட்டார். எஸ் எஸ் ஆர் அவர்கள் அங்கேயே தங்கி படித்து வந்தார். பள்ளிகளுக்கு இடையில் நடந்த நாடக போட்டிகளில் இவர் நடித்த சிந்தாமணி நாடகம் முதல் பரிசை பெற்றது. இதற்கிடையில் ராஜேந்திரனுக்கு உள்ள குரல் வளம், நல்ல தோற்றம், நினைவுத்திறன், இசை அறிவு போன்றவைகள் பார்த்த பள்ளி விடுதி காப்பாளர் இவ்வளவு திறமை இருக்கிறது என்று அறிந்து மதுரையில் நாடகங்களை நடத்தி வந்த பால சண்முகானந்த சபாவில் இவரை சேர்த்து விட்டார். மேலும் செலவுக்கும் பணம் கொடுத்து அனுப்பியும் விட்டார். இதுதான் அவருடைய வாழ்க்கை சினிமாவுக்கும் நாடகத்துறைக்கும் மாறுவதற்கு காரணமாக அமைந்தது. பின்னர் பாய்ஸ் நாடக கம்பெனியில் குழந்தை நடிகராக சேர்ந்தார். தி கா சண்முகம் சகோதரர்களின் ஸ்ரீ பால சண்முகானந்த சபாவில் துணை நடிகராக நுழைந்து கதாநாயகனாக உயர்ந்தார். பின்னர் அந்த குழுவில் இருந்தும் வெளியும் ஏறினார். மேடை நாடகங்களில் நடித்து வந்த எஸ் எஸ் ஆர் அவர்கள் ஜி ராமநாதன் என்பவரின் இசையமைப்பில் பின்னணி பாடகராக திரையுலகில் நுழைந்தார். அவருக்கு பாடும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. முதன் முதலில் அவர் ஒரு பாடகராகத்தான் சினிமாவில் அறிமுகமானார். பின்னர் kalaingar அவர்கள் எழுதிய கதை வசனம் பெரிதும் பேசப்பட்டு சிவாஜி அவர்களும் நடிப்பும் பேசப்பட்டு பெரிய பரபரப்பை ஏற்படுத்திய பராசக்தி படத்தில் நடிக்கும் வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அந்த திரைப்படம் வெளியாகி மாபெரும் வெற்றியை தந்தது. அதன் பின்னர் kalaingar கருணாநிதி அவர்களின் அம்மையப்பன் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. ஆனாலும் இந்த படம் பெரிதாக வெற்றி பெறவில்லை. அதன் பின்னர் சிறு பாத்திரங்களில் சின்ன சின்ன கதாபாத்திரங்களில் நடித்து வந்தவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டில் வெளிவந்த முதலாளி என்கிற திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம்தான் இவருக்கு சினிமாவில் மிக பெரும் நடிகராக உயர்வதற்கு திருப்பு முனையாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற ஏரிக்கரை மீது போறவளே பொன்மையிலே என்ற பாடல் பெரும் வரவேற்பு பெற்றது. இப்போதும் அந்த பாடல் சமூக வலைதளங்களில் பார்க்கப்பட்டு ரசிக்கப்பட்டு வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் இவர் நடித்த தை பிறந்தால் வழி பிறக்கும் படமும் மிகப்பெரிய அளவில் ஓடி வெற்றி பெற்றது. அதிலிருந்து அவர் தமிழ் சினிமாவின் முக்கிய நடிகராக உயர்ந்தார். MGR அவருடனும் இவர் சிறந்த நட்பினை பேணி வந்தார். நண்பராகவும் பழகினார். இரண்டு வேடங்களில் MGR நடித்த ராஜா தேசிங்கு திரைப்படத்தில் இவரும் MGR உடன் இணைந்து முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வெளிவந்தது. சாரதா என்னும் திரைப்படத்தை இயக்கும் வாய்ப்பை கோபாலகிருஷ்ணன் என்பவருக்கு கொடுத்தார். அவரை இயக்குனர் ஆக்கியது எஸ் எஸ் ஆர் அவர்கள். திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருந்த காலத்திலும் நாடகத்தின் தொடர்பை விட்டுவிடவில்லை. எஸ் எஸ் ஆர் நாடக சபா என்னும் அமைப்பின் வழியாக பலவிதமான நாடகங்களை இவர் ஏற்படுத்தி நடித்தினார். இவ்வாறு இவர் நடத்திய நாடகங்களில் நடித்தவர்தான் மனோரமா, ஷீலா போன்ற நடிகர்கள். நாடகங்களில் நடிக்க வாய்ப்பு கொடுத்தவர் இவர்தான். அதன் பின்னர் சினிமாவிலும் நடிக்க வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தார். மனோரமா என்ற பெரும் நடிகை சினிமாவில் புகழ் பெறுவதற்கு எஸ் எஸ் ஆர் ஒரு காரணம் என்பது உண்மை. சில காலம் திரையுலகை விட்டு ஒதுங்கியிருந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் இரட்டை மனிதன் என்னும் படத்தில் நடித்தார். அதன் பின்னர் சில படங்களில் கௌரவ வேடமிட்டு நடித்தார். பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்திருக்கிறார். அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினராக இருந்த இவர் அந்த கட்சியின் கொள்கைப்படி புராண படங்களில் நடிக்க மறுத்தார். இதனாலேயே இவர் லட்சிய நடிகர் எனவும் அழைக்கப்பட்டார். S S Rajendran pictures, S S R pictures ஆகிய நிறுவனங்களின் வழியாக முத்து மண்டபம், தங்க ரத்தினம், மணிமகுடம், அல்லி ஆகிய படங்களை தயாரித்தார். முத்து மண்டபம் படத்தில் கே ஆர் விஜயாவை இவர்தான் அறிமுகம் செய்தார். அதுபோல மனோரமாவையும் தனது நாடகக்குழுவில் அறிமுகம் செய்தார். எஸ் எஸ் ராஜேந்திரன் தானே கதை தலைவனாக நடித்து தங்க ரத்தினம் படம், மணிமகுடம், அல்லி ஆகிய படங்களை இயக்கியும் உள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்த திரைப்படம் வெற்றி பெற்றது. திரைப்படத்துறையில் புகழ்பெற்று விளங்கிய பொழுது எஸ் எஸ் ஆர் நாடக மன்றம் என்னும் நாடக நிறுவனத்தின் உரிமையாளராக இருந்தார். அந்த நிறுவனத்தில் நடிகர்களாக இருந்த மனோரமா, ஷீலா ஆகியோர் பின்னாளில் புகழ்பெற்ற திரைப்பட நடிகைகளாக வழங்கினார்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வழியாக தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கிய எஸ் எஸ் ஆர் அவர்கள் அந்த கட்சியின் செயற்குழு உறுப்பினராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு காலகட்டத்தில் திமுக அறிவித்த பிரதமர் நேருவுக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தின் பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எஸ் எஸ் ஆர் கைது செய்யப்பட்டு மதுரை சிறையில் அடைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடைபெற்ற இந்திய போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்டு சென்னை சிறையில் பனிரெண்டு நாட்கள் அடைக்கப்பட்டார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் தேனி சட்டமன்ற தொகுதியிலிருந்து திமுக சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்திய திரைப்பட நடிகர் இவர்தான். நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக திமுகவின் சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி வரை பணியாற்றினார். திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் கருணாநிதி கலை திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் கலைஞருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக திமுகவிலிருந்து விலகி MGR தொடங்கிய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியில் இணைந்தார். அந்த கட்சியின் சார்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் போட்டியிட்டு ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த தேர்தலில் தமிழகத்திலேயே அதிக வாக்கு வேறுபாட்டில் இவர் வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் சிறு சேமிப்பு கழகத்தின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் MGR மருத்துவமனையில் இருந்தபொழுது நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதனால் அந்த கட்சியிலிருந்து பிரிந்து சென்று MGR ஆர் எஸ் எஸ் கழகம் என்னும் கட்சியை தொடங்கி சேடப்பட்டி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். MGR நலம் பெற்ற பின்னர் மீண்டும் அதிமுகவில் சேர்ந்தார். MGR மறைவுக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக Jayalalitha அணியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அதன் பின்னர் திருநாவுக்கரசு தொடங்கிய MGR அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்தார். சிறிது காலம் கழித்து அதிலிருந்து விலகி அரசியலிருந்தே ஒதுங்கினார். இவ்வாறு இவருடைய அரசியல் பயணமும் இருந்தது. இவருடைய பெற்றோர்கள் சூரிய நாராயணத்தேவர், ஆதிலட்சுமி அம்மையார். நாடகத்தில் தன்னோடு இணைந்து நடித்த கேரளாவைச் சேர்ந்த பங்கஜம் என்பவரை கவிஞர் பாரதிதாசன் தலைமையில் திருச்சியில் திருவரங்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஒன்று பனிரெண்டாவது மாதம் இவர் திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு இளங்கோவன், ராஜேந்திரகுமார், கலைவாணன், செல்வராஜ் என்னும் நான்கு மகன்களும் பாக்கியலட்சுமி என்னும் மகளும் பிறந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் குலதெய்வம் படத்தில் தன்னோடு இணைந்து நடித்த சி ஆர் விஜயகுமாரியை அந்த ஆண்டிலேயே களவு திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணம் சில ஆண்டுகளில் வெளியே தெரிய வந்தது. இவர்களுக்கு ரவிக்குமார் என்னும் மகன் பிறந்தார். பின்னர் இருவரும் மனமொத்து மணவிலக்கு பெற்றுக்கொண்டனர். மூன்றாவதாக தாமரை செல்வி என்பவரை மணந்து கொண்டார். இவர்களுக்கு கண்ணன் என்னும் மகனும் ஒரு மகளும் பிறந்தன. இவருக்கு மூன்று மனைவிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் சேடப்பட்டியில் பிறந்தார். அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்த உலகை விட்டு மறைந்தார். பாடகர், கதாநாயகன், குணச்சித்திர நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என அதேபோன்று எம்எல்ஏ, அரசியல் தலைவர் என பல வகையில் சினிமாவிலும் அரசியலிலும் வெற்றி கண்ட மாபெரும் சரித்திர நாயகன் லட்சிய நடிகர் எஸ்எஸ்ஆர் அவர்கள். கிட்டத்தட்ட எண்பத்தைந்து படங்களுக்கு மேல் நடித்துள்ள இவர் பூம்புகார், மறக்க முடியுமா போன்ற திரைப்படங்கள் நடித்ததன் மூலம் மிக பெரிய அளவில் பாராட்டுகளையும் பெற்றார். இவ்வாறு சினிமாவிலும் அரசியலிலும் தனக்கென தனி முத்திரை பதித்த எஸ்எஸ்ஆர் அவர்கள் தனது தன் வரலாற்றை நான் வந்த பாதை என்னும் பெயரில் நூலாக எழுதி வெளியிட்டார். தமிழ் சினிமாவில் தன்னுடைய அழகு, அழுத்தம் திருத்தமான தமிழ் உச்சரிப்பு ஆகியவற்றால் பெரும் புகழை பெற்று விளங்கினார். இவருடைய தமிழ் உச்சரிப்பு அந்த காலத்தில் பாராட்டுகளையும் பெற்றது. எஸ்எஸ்ஆர் என்னும் மாபெரும் நடிகர் தமிழ் சினிமாவில் தனி முத்திரை பதித்த மகா kalaingar என்பது மறுக்க முடியாத சரித்திரம்.